ஏற்கனவே என் ஆடியோ கேக் போட்டு காட்டுற நேரம் ரெண்டு கருத்தை சொல்லி மக்களை குழப்பாதீங்க என்று நான் சொன்னதாக நான் சொல்லாத ஒரு வார்த்தையை போட்டு காட்டினாங்க. அதை அப்படியே மறைச்சிட்டாங்க. சரிதானே? நான் இப்போ நான் எடுத்துக்காட்டணும், நீங்க அது உங்களோட பொறுப்பு, உங்களோட கடமை. என்னன்னு சொன்னா, நான் சொன்ன நாம் இரண்டு கருத்துக்களை சொல்லி மக்கள் மத்தியில நீங்க என்ன செய்யாதீங்க, குழப்பத்தை உண்டு பண்ணாதீங்க நான் சொன்னதாக நான் சொல்லாத ஒன்றை சொல்லி இவங்க வாதம் வச்சாங்க. அதுக்கு நான் கேட்டேன், நான் சொன்னதா காட்டுங்கன்னு. வேணும்னா நீங்க திருப்பி அதே ஆடியோ போடுங்க, அப்ப உங்களுக்கு விளங்கும் நான் என்ன சொன்னேன் என்பது. அதே போல இவங்க சொல்றாங்க என்ன தெரியுமா, இன்டர்நேஷனல் பிறைக்கு எந்த ஹதீஸும் ஆதாரம் இல்லை என்று நீங்களே சொல்லி போட்டு நீங்க உடைச்சி சொல்லலையே, அது வழிகேடுன்னு சொல்ல வேண்டியதானே. ஹதீஸ் அங்க வந்து இன்டர்நேஷனல் போற சரியா பிழையான்னு நான் ஆடியோல பேசல, சரிதானே? இன்டர்நேஷனல் இன்டர்நேஷனல் சரி என்றால் நீங்க என்னது, உங்களுக்கு ரெண்டு கூலி கிடைக்கும். சரி, நான் கேட்கிற சரியான ஹதீஸ் ஆதாரம் இல்லை நீங்க காட்டுங்கன்றது எதுக்குன்னு சொன்னா, நான் எது இன்டர்நேஷனல் போற சரியா பிழையா அதுக்கு ஆதாரம் கேட்கல. அதுக்கு வந்து ஒரு ஹதீஸ் வந்து நீங்க சரியான ஒரு ஹதீஸை நீங்க காட்டுங்கன்னு சொல்லல, சரிதானே? அதுல கேட்ட கேள்வி என்னண்டா, அதாவது பிறை ஒன்பதில் பிறை ஒன்பதில் இந்த அரஃபா நோம்பு பிடிக்க வேண்டும், பிறை ஒன்பதுல அரஃபா நோம்பு பிடிக்க வேண்டும், இதுக்கு நீங்க தெளிவான சஹியான ஒரு ஆதாரத்தை காட்டுங்க. அதாவது இன்டர்நேஷனல் போற சகோதரர்கள் என்ன செய்வாங்க தெரியுமா, இன்டர்நேஷனல் பிறைப்படி இன்டர்நேஷனல் பிறைப்படி ஒன்பதாவது ஒன்பதாவது நாள் எப்ப வருதோ அதை வந்து இங்க கொண்டு வந்து சொல்லுவாங்க. அப்ப நான் எங்களுக்கு அவங்களோட பார்வையில.